அல்ஜசீரா செய்தியாளர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒரு ஊடகவியலாளர் வீர மரணம் அடைந்தார். மற்றொரு பிரபல ஊடகவியலாளரான வாயில் தக்தூத் படுகாயமடைந்துள்ளார். வாயில் தக்தூத்தின் மனைவி மற்றும் குழந்தைகள் உள்ளிட்ட அவரது குடும்ப உறுப்பினர்கள் 16 பேர் ஏற்கனவே இஸ்ரேலால் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கான் யூனிஸில் உள்ள பர்கானா என்ற பள்ளிக்கூடத்தின் மீது இஸ்ரேல் ஏற்கனவே தாக்குதல் நடத்தியிருந்தது. பலர் கொல்லப்பட்டிருந்தனர். அந்த பகுதிக்கு எந்த ஊடகவியலாளரும் செல்ல முடியாதவாறு சாலைகள் முற்றிலுமாக குண்டு வீச்சால் துண்டிக்கப்பட்டிருந்தன. அப்படியிருந்தும் அங்கு என்ன நடந்தது என்பதனை உலகத்திற்கு தெரிவிப்பதற்காக அல் ஜசீராவின் காசா பிரிவின் தலைமை செய்தியாளர் வாயில் தக்தூத், தனது ஒளிப்பதிவு செய்தியாளர் சமர் அபுடக்கா ஆகியோர் விரைந்தனர். அவர்கள் அங்கு செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த போது அந்த இடத்தின் மீது ட்ரோன் மூலமாக இஸ்ரேல் இரண்டாவது தாக்குதல் நடத்தியது. இதில் ஒளிப்பதிவு செய்தியாளர் சமர் அபுடக்கா மற்றும் வாயில் தக்தூத் ஆகிய இருவரும் படுகாயமடைந்து வீழ்ந்தனர். இதனை அறிந்த அப்பகுதியில் இருந்த மீட்புக் குழுவினர் வாயில் தக்தூதை மீட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றினர். அப்போது சக ஒளிப்பதிவு செய்தியாளர் சமர் அபுடக்கா உள்ளே சிக்கியிருப்பதாக அவர் தெரிவித்தார். அவரை வேறு ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டுக் கொண்டு செல்லலாம் என்று கூறி வாயில் தக்தோதை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். கை, தோள்பட்டை, வயிறு ஆகிய பகுதிகளில் பலத்த காயமடைந்திருந்த வாயில் தக்தோத் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் ஒளிப்பதிவு செய்தியாளர் சமர் அபுடக்கா தொடர்ந்து இரத்த வெள்ளத்தில் 5 மணி நேரமாக உயிருக்கு போராடியுள்ளார். அவரை மீட்க அங்கு வந்த ஆம்புலன்ஸ் ஒன்று அந்த குறிப்பிட்ட இடத்தை நெருங்க முடியவில்லை. இதனால் அவர் உயிருக்கு போராடி சம்பவ இடத்திலேயே வீர மரணம் அடைந்தார். இது அல் ஜசீரா நிறுவனத்தையும் உலகம் முழுவதும் உள்ள சுதந்திர ஊடகவியலாளர்களையும் உலுக்கியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலுக்கு 100க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் இதுவரை கொல்லப்பட்டுள்ளனர். இந்த படுகொலைகளுக்கு இஸ்ரேல் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அல் ஜசீரா தெரிவித்துள்ளது.